ஏழாவது வசனம், என் பகைஞர் எல்லாரும் என் மேல் ஏகமாய் முறுமுறுத்து முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து, தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிறான், அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். பாருங்க, நண்பன் ஃப்ரெண்டு இப்படிப்பட்ட ஆளுக்கு சொல்லுவோம், தீரா வியாதி, தீரா பிரச்சனை, தீரா போராட்டத்தில் மாட்டிட்டா இருப்பான். இந்த சிக்கலில் மாட்டினார், அந்த சிக்கலில் யார் நம்ம ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டினாதான் அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்படி சொல்லி தூதி திரிவான். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீட்டு வர ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த பிரச்சனையே உங்கள் பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னால் இந்த வசனத்தை சாப்பிடுங்க, இந்த வசனத்தை சாப்பிடுங்க. டாக்டர் மாத்திரை கொடுத்தா இவ்வளோ வச்சுன்னு சாப்பிட்றோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி 4 போட்டுக்கிறேன், சாப்பிட்டு 4 போட்டுக்கிறேன் அப்படின்னு போட்டுக்கிறோம். நம்மளுக்கு சுகமாகுதோ இல்லையோ, ஆனால் நாம் சாப்பிடணும் தேவனுடைய வார்த்தை. ஒரு வசனம், ஒரு வசனத்தை நீங்கள் என்ன செய்யணும்? தினமும் படிக்கணும், அதை தியானம் பண்ணணும். அதிலிருந்து உங்களுக்கு விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஆமென். ரைட், 11வது வசனம் படிக்கிறேன். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமா இருக்கிறீர் என்று நான் அறிவேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்கள் மீது பிரியமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சபைக்கு வந்து ஆண்டவரை துதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆமென். சத்துரு ஜெயம் கொள்ள முடியல, சத்துரு பிரியமா இல்லை, சத்துரு கிட்ட பிரியமா இருக்கவங்களும் அப்படியே இருந்துடுறாங்க. ஆனா கர்த்தர் மீது நீங்க பிரியமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் சமூகத்துல வந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சத்துரு ஜெயம் கொள்ள மாட்டான், அவன் முற்றிலும் தோற்று போனவன். தேவன் உங்களை கிருபையாயிருந்து வழிநடத்துவாராக. 12வது வசனம், நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலை நிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஒரு ஆமென் சொல்லாமா? சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. சத்துருவிலிருந்து விடுதலை, போராட்டம் கிடையாது. அந்தகார தீய சக்திக்கு உங்களை நீங்களாக்குறார். வியாதியின் படுக்கையை கர்த்தர் மாற்றி போடுகிறார். யாரு உங்களுக்கு என்ன நடக்கும்னு வேடிக்கை பார்க்குறோன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்து ஏமாந்து போக வேண்டியது தான். உங்களுக்கு சோர்வும் பொல்லாப்பும் தீங்கு வரும்போது பயப்படாதீங்க. இந்த வசனத்தை எடுத்து படிங்க. வசனத்தை நீங்கள் பிடிச்சிங்க. கேட்ட வசனத்தை அப்படியே வாயில சொல்லி அறிக்கையிடுங்க. இதுக்கெல்லாம் எங்கேயுமே படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. என் இயேசு என்னோடு இருக்கிறார், எந்த தீங்கும் என்னை அணுகாது, என்னை அவர் கைவிட மாட்டார்னு சொல்லுங்க. இதுதான் வசனம். நீங்கள் பேசுறது தான் வார்த்தை. அந்த வார்த்தையினால் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு நன்மையும் கிருபையுமே பின்தொடரும். நீங்க நீடித்த நாட்களால் தேவனுடைய சமூகத்தில் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் நின்று அதை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஒரு வழியாய் வருகிற அந்த தீங்கான பொல்லாப்பை கொண்டு உங்க வீட்டு பக்கம் ஒரு தீங்கு செய்யணும்னு நினைக்க வரவனை 7 வழியாய் என் இயேசு விரட்டி அடிப்பார்.
உனக்கு ஒரு வழியா தான் வருவான், 7 வழியா விரட்டி அடிப்பார். பொல்லாங்கன் செய்கிற எல்லா ஆயுதமும் தீங்கின் ஆயுதங்கள் அது எல்லாம் சுட்டெரிக்கப்படும். நல்ல உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நன்மையும் கிருபையும் ஆரோக்கியமும் சுகமும் தேவ கிருபையும் தயவும் உங்களுக்குள்ளே நிறைந்திருக்கும். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவான்.